வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம் ராசி என்பது மகம் நட்சத்திரம் பாதம் 1, பாதம் 2, பாதம் 3, பாதம் 4, பூரம் நட்சத்திரம் பாதம் 1, பாதம் 2, பாதம் 3, பாதம் 4, உத்திரம் நட்சத்திரம் பாதம் 1 ஆகிய 9 பாதங்கள் அடங்கியது சிம்மம் ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, தற்பொழுது உங்களுக்கு தடைகளை தகர்த்து விஸ்வரூப வளர்ச்சி அடைய இருக்கிறீர்கள். பொருளாதார ரீதியாக இந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பருக்கு பிறகும் 2024ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் உங்களுடைய வளர்ச்சி தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அல்லது வேலை நிமித்தம் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சி தடைகளை அனைத்தும் தகர்த்து எறிந்து வரலாறு காணாத அளவிற்கு விஸ்வரூப வளர்ச்சி அடைவதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. எனவே தந்தை காரகனான சூரியனை அதிபதியாக கொண்ட எதிர் பாலினத்தின் மீது பாசம் மிக்க, உதவக்கூடிய நம்பிக்கை மிக்க சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் இணைந்து கூட்டு கிரக யோகத்தை உருவாக்குகிறார்கள். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகம். எனவே திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். தன்னம்பிக்கை துளிர்விடும். தனித்து இயங்குபவர்கள் பொருளாதார முன்னேற்றம் காண்பார்கள். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவார்கள். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். விஸ்வரூப வளர்ச்சி அடைவீர்கள். கடகத்தில் சுக்கிரன். ஆவணி மாதம் 1ஆம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் மாற்றம் மற்றும் உத்தியோக மாற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். வாடகை கட்டிடத்தில் இயங்கிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன் வருவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட மாறுதல்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்தில் வேலை பார்க்கும் சூழ்நிலை ஏற்படும். கன்னியில் செவ்வாய், கன்னி ராசியில் செவ்வாய் இந்த மாதம் 2ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரம் விருத்தியாகும். இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், மனை கட்டி குடியேறும் அமைப்பு போன்றவற்றிற்கு அடித்தளம் அமையும் நேரம் இது. தனஸ்தானத்தில் செவ்வாய் உலா வரும்போது பூமி விற்பனையாலும் பங்கு சந்தையாலும் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சகோதர வழி சச்சரவுகள் மாறி பாகப்பிரிவினைக்கு வழிவகுக்கும். மகரத்தில் சனி.
சனி பகவான் இந்த மாதம் 7ஆம் தேதி மகர ராசிக்கு வக்கர இயக்கத்தில் செல்கிறார். வாக்கிய கணித ரீதியாக வரும் இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மைகளை கொண்டு கொடுக்கும். கண்டக சனியில் இருந்து விடுபடுவதால் கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். இடம், பூமி சேர்க்கை, இல்லத்தில் சுப காரியங்கள், தொழில் முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் சம்பள உயர்வு போன்றவை திருப்திகரமாக அமையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவோடு தடைப்பட்ட காரியங்கள் தகுந்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். புதன் வக்கர நிவர்த்தி. சிம்மத்தில் சஞ்சரித்து வரும் புதன் இந்த மாதம் 15ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிக்கு தனா லாபா அதிபதியான புதன் வக்கர நிவர்த்தி ஆகுவது யோகம்தான். பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீர்கள். பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். வியாபார போட்டிகள் அகலும். தொழில் வெற்றி நடை போடும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தானாக வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொன்னான நேரம் இது. தொழில் செய்பவர்கள் விரும்பியபடியே லாபத்தை அடைவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகள் மகத்தான பலனை பெறுவார்கள். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சரளமாகும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பணிபுரியும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியினை பெறுவீர்கள். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களின் பலம் அதிகரிக்கும். எதிர்பாராத பயணங்களால் சாதகமான பலன்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிகமான உழைப்பின் பேரில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இறை பக்தியும் தர்ம சிந்தனையும் உண்டாகும். கோவில் திருப்பணிகள் செய்வீர்கள். வாகன யோகம் ஏற்படும். பெரியோரின் ஆசிகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஆதாயம் தரும். பணியிடத்தில் புகழும் மரியாதையும் கூடும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். இராணுவம், போலீஸ், நீதி ஆகிய துறைகளில் உள்ளவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் உருவாகும். வியாபாரிகளை பொறுத்தவரை தொழில் விரிவாக்க திட்டங்களுக்கு அரசு மற்றும் வங்கி உதவிகள் கிடைக்கும். சுயதொழில் புரிபவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பால் உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். பங்கு சந்தை முதலீடுகளில் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. LIC முகவர்கள், பர்னிச்சர் வியாபாரம், கமிஷன் ஏஜென்ட் ஆகியோருக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் உள்ளவர்கள் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது.
மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் உயர்வும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றியும் கிடைக்கும். அதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு மாணவர்களின் உழைப்பு பெருமை சேர்க்கும். இன்ப சுற்றுலா பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்களின் சொல் கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற வலைத்தளங்களில் பொழுதை கழிக்காமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற முடியும். செப்டம்பர் மாத கிரக நிலைகளை பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு 2இல் செவ்வாய், 1, 2இல் சூரியன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவுகள், வீண் அலைச்சல்கள் உண்டாகும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். முன் கோபத்தை குறைத்து கொண்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையீடு இல்லாமல் இருப்பது நல்லது. குரு சாதகமாக இருப்பதால் பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து உங்களது பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் வீண் சிக்கல்களை குறைத்து கொள்ள முடியும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் ஒரு சில அனுகூலங்களை பெற முடியும். சிவனையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வது நல்லது. சந்திராஷ்டமம் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி காலை 9:35 முதல் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இரவு 10:38 வரையும், செப்டம்பர் 28 இரவு 8:28 முதல் செப்டம்பர் 30 9:10 வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நேரங்களில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு உரிய பரிகாரங்கள்: சனி தரும் சிரமங்களை குறைத்து கொள்ள நீங்கள் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். இன்னல்கள் மறையும். திருநள்ளாறு சென்று வரலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் கருமாரியம்மன், துர்கை வழிபாடு, புற்றுக்கு பால் ஊற்றுதல் போன்ற பரிகாரங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். இத்துடன் சிம்மராசிக்குரிய மகம் நட்சத்திரம் பாதம் 1, 2, 3, 4, பூரம் நட்சத்திரம் பாதம் 1, 2, 3, 4, உத்திரம் நட்சத்திரம் பாதம் 1 ஆகிய 9 பாதங்களுக்குரிய துல்லியமான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் இத்துடன் முடிவடைகிறது.